முத்து மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றத அருண்குமார் நம்பணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த விஷயத்தில் அருண்குமார் முத்துவை கொஞ்சம் நம்பி இருந்திருக்கலாம். பட் அவர் சுத்தமாகவே முத்துவை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேருக்கு இடையில வேறுபட்ட கருத்துக்கள் தான். அண்ட் அது போக அவங்களுக்குள்ள வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் காரணம். சரி, இன்னைக்கு எபிசோடில் என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்தை பார்த்துட்டு இனி நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம முத்து கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. முத்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, காரை எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது காரை நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் எக்ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றதுனால ரவி அந்நேரம், டே இதெல்லாம் பண்ணால் போகாதுடா, என்கிட்ட ஒரு ஸ்ப்ரே இருக்குது, நான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ப்ரேயை எடுத்து அடிச்சுட்டு நல்லா கார் ஃபுல்லாக அடிச்சுட்டு சாவி எடுத்துகிட்டு போயிட்டாரு. அதாவது காரோட சாவியை எடுத்துகிட்டு போயிட்டாரு. அப்போ முத்து வந்து கார் சாவி எங்க அப்படின்னு சொல்லி தேடுறாரு. அப்போ மீனா கிட்ட கேட்குறாரு, மீனா நான் உங்ககிட்ட தானே கார் சாவியை கொடுத்தேன், சாவி எங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதற்கு மீனா இருந்துக்கிட்டு, எங்க எங்ககிட்ட எங்கெங்க கொடுத்தீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, என்கிட்டலாம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க மீனா. அதற்கு முத்து, இல்லை மீனா நான் உங்ககிட்ட தான் கொடுத்தேன், எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு மீனா இருந்துக்கிட்டு, எங்க இதுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க அப்படின்றத நான் கரெக்டாக சொல்லட்டா, நேற்று நீங்க இந்த ஷர்ட் தான் போட்டிருந்தீங்க, அதுக்கு முன்னாடி இந்த ஷர்ட் போட்டிருந்தீங்க, நீங்க எப்போ என்னென்ன விஷயங்கள் பண்றீங்க அப்படின்றது முதற்கொண்டு எனக்கு நல்லாவே தெரியும், கார் சாவியை நீங்க என்கிட்ட கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்து இருந்துக்கிட்டு இல்லை மீனா அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்ல ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதமா போய்கிட்டு இருக்குது. அப்போ அண்ணாமலை வர்றாரு, ஏண்டா கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, மாமா இவங்க சாவியை என்கிட்ட கொடுக்கல மாமா, ஆனா என்கிட்ட தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அண்ணாமலை சொல்றாரு, முத்து நல்லா யோசிச்சு பாருப்பா, சாவியை நீ யாருக்கிட்ட கொடுத்த, கொஞ்சம் திங்க் பண்ணி பாரு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்ல, முத்துவும் அதை கேட்டுட்டு ஓகே நம்ம யோசிச்சு பார்ப்போம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறாரு. காரு சாவி, ஓகே ஆமாப்பா நான் ரவி கிட்ட தான் சாவியை கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ ரவி சாவியை கொண்டு போயிட்டானே அப்படின்ற மாதிரி சொல்லி முத்து ஒரு நிமிஷத்துல பதறி போயிடுறாரு. ஐயோ சாவி அவங்ககிட்ட இருக்குன்னா நம்ம இப்போ காரை எப்படி எடுக்கிறது, ஒரு சாவி தானே இருக்குது அப்படின்னு சொல்லி முத்து புலம்பிக்கிட்டு இருக்கும்போதே அடுத்த சில வினாடிகள்ல ரவி வர்றாரு. டேய் முத்து சாரிடா, நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு சாவி நானே கொண்டு போயிட்டேன், போனப்பறம் தான் ஞாபகம் வந்தது, இந்தா சாவி அப்படின்ற மாதிரி கொடுக்க, அப்போ மீனா முத்துவை முறைக்கிறாங்க. டேய் இதுக்கு முன்னாடி நீ என்னடா சொன்ன, ஆக்சுவலி அது அவங்க மைண்ட் வாய்ஸ், இதுக்கு முன்னாடி நீ ஏன் சொன்ன, என்ன சொன்ன, நான் தான் எடுத்தேன், என்கிட்ட தான் கொடுத்தேன்னு சொன்னேன், எப்படி அப்படின்னு சொல்லி மீனா கத்த ஆரம்பிக்கிறதுக்குள்ள முத்து ஓடி போயிடுறாரு. ஓகே மீனா வரேன் மீனா சாரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் ஓடி போயிடுறாரு. சரி நீங்க போயிட்டு இங்கே தானே வருவீங்க, நான் அப்புறமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அப்போதைக்கு பொறுமையா, ஏன்னா அந்நேரம் திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க, அதனால போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிட்டாங்க. ஸோ முத்து வர்றாரு, கார் எடுக்கிறாரு, ஸ்டார்ட் பண்றாரு, கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. என்னடா அது நல்லா தானே இருந்தது, திடீர்னு ஒருவேளை தண்ணி நிறையா ஊத்திட்டோமோ காருக்குள்ள, அது எதுவும் ஆயிலுக்குள்ள போயிருச்சோ அப்படின்ற மாதிரி முத்து யோசிக்க, மீனா இருந்துக்கிட்டு ஏங்க ஒருவேளை முட்டை உள்ள போயிருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசிக்க, ஸோ மீனா முட்டை போறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது மீனா, நீ வேற ஏன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஸ்டார்ட் பண்றதுக்காக முயற்சி பண்றாரு. இதற்கு இடையில சிட்டியோட அடியாட்கள் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க வாசல்ல நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. முத்து எப்படா காரை எடுப்பாரு, எப்படா போய் முத்துவை வம்புழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெறி கொண்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. முத்துவும் காரை எடுக்கிற மாதிரி தெரியல. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி முத்துவுக்கே தெரியல.
அண்ட் அடுத்த சில வினாடிகள் வந்து முயற்சி பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் கார் ஸ்டார்ட் ஆயிருது. ஓகே மீனா கார் ஸ்டார்ட் ஆயிருச்சு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்புறாரு. ஏற்கனவே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா முத்துவை ஃபாலோ பண்ணி போய் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. முத்துவை காரில் போகும்போது கோகப்படு கோவப்படுத்தணும், அது போக முத்துக்கிட்ட வம்புழுக்கணும், காரில் ஒரு சின்ன ஸ்கிராட்ச் போடணும். இதுதான் சிட்டி வந்து அவங்களுக்கு கொடுத்த ஒர்க்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முத்து கார் எடுத்துகிட்டு போறாரு. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்துட்டு, டே உனக்குலாம் கார் ஓட்ட தெரியுமாடா, ரோட்டில் இப்படி தான் கார் ஓட்ட போ ஓட்டுவியாடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்துவை வந்து திட்டுறாங்க. ஸோ முத்துவுக்கு ஒன்றுமே புரியல, யார் இவங்க எதுக்கு நம்மளை திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, டே யாரா நீங்கள் அப்படின்னு சொல்லி போகும்போதே வந்துட்டு போறாரு. டக்குன்னு வந்து அவங்க வந்து ஸ்கிராட்ச் போட முயற்சி பண்ணும்போது முத்து ரைட்டு இவங்க ஏதோ வம்புழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காரை டக்குன்னு வேகமாக திருக்க அண்ட் ரெண்டு பேரும் அப்படியே சண்டை போடுற மாதிரி அடிச்சு பிடிச்சி போறாங்க. அப்போ இடையில ஒரு ஆள் வர்றாரு. முத்துவுக்கு அப்பதான் தெரியுது கார் பிரேக் பிடிக்கல. காலை வந்து மிதிச்சு மிதிச்சு பார்க்குறாரு, கார் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்குது. இவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஸோ என்னடாச்சு இப்படி ஒரு சுச்சுவேஷனா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரொம்ப சிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டியிருக்காரு நம்ம முத்து. ஸோ வேகமாக போறாரு, முயற்சி பண்றாரு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ வருது. ஸோ என்ன பண்றதுன்னே தெரியல, எப்படியாவது யாரு மேலே இடிச்சிடக்கூடாது, ஏன்னா யாரு மேலே இடிச்சா அது கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்றது முத்துவுக்கே நல்லா தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது யாரு மேலே இடிச்சிடக்கூடாது, தனக்கும் எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முத்து யோசிச்சு ஸோ போய்கிட்டே இருக்காரு. போகிற வழியில பார்த்தீங்கன்னா நிறையா தடங்கல்கள்லாம் வருது. அதெல்லாம் தாண்டி முத்து போய் எங்கே போய் முட்டுறாரு அப்படின்னா அருண்குமாரோட பைக்கிலே போய் முட்டுறாரு. ஸோ ஒரு ஓரமாக இருந்து அருண்குமார் க பணத்தை வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஃபைன் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா அவருக்கு செம்ம ஷாக் ஆயிடுச்சு. முத்துவுக்கும் ஒரு பக்கம் ஷாக்கு. ஆரம்பத்தில் முத்து பார்க்கல, அருண்குமார் தான் முதல்ல பார்க்குறாரு. அருண்குமாரோட பைக்கு கீழே விழுது. முத்து நெஞ்ச பிடிக்கிறாரு, எப்பாடா நல்ல வேலைடா தப்பிச்சே, என்னோட உயிருக்கு எதுவும் ஆகலடா அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ஃபீல் பண்ணி பார்க்கும்போது லைட்டாக தலையை தூக்கி பார்க்குறாரு. அது அருண்குமாரோட வண்டி. அருண்குமார் பார்த்தீங்கன்னா அப்படியே சரியான கோபத்தில் இருக்காரு. முத்து அட பாவி, இதுக்கு அங்கேயாவது போய் வண்டியை விட்டுருக்கலாமே அப்படின்ற மாதிரி யோசிச்சாலும் யோசிச்சிருப்பாரு, அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ அப்போ அருண்குமார் வந்து டேய் நீயா குடிகார பையிலே என் வண்டி எதுக்குடா இடிச்ச அப்படின்ற மாதிரி சொல்லி சண்டை போடுறாரு. அப்புறம் முதல்ல நீ இறங்கி வா, வெளியே இறங்கி வா, நீ குடிச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்க, சார் அதெல்லாம் நான் குடிக்கல சார் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்றாங்க. ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் போய்கிட்டு இருக்குது. முத்து எவ்வளவோ சொல்றாரு, என் வண்டியில பிரேக் பிடிக்கல சார், அதனால தான் வந்து நான் இடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் தரப்பு நியாயத்தை சொல்றாரு. பட் வந்து அருண்குமார் அதை கேட்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா அருண்குமார் வந்து மண்டைக்குள்ள ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. ஓகே இவன் முத்து குடிகார பையன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டார் அப்படின்றதுனால அதுல இருந்து அவரால் மாத்திக்க முடியல. ஓகே இவன் குடிகாரன் அப்படின்றதுல அவரே முத்திரை குத்திட்டாரு. ஸோ இது யாராலையும் மாற்ற முடியல. அப்போ முத்து தனக்கு நடந்த கொடுமையை வந்து சொல்றாரு, சார் இந்த மாதிரி கார்ல பிரேக் பிடிக்கல சார் அப்படின்ற மாதிரி சொல்ல அருண்குமார் அதை கேட்கவே இல்லை. அப்போ பக்கத்துல இருந்த ஒரு கான்ஸ்டபிளை கூப்பிட்டு, சார் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒருத்தன் அடிக்கு ஒரு வாட்டி என் ரூட்ல கிராஸ் ஆகிக்கிட்டு இருக்கான், என்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, அது இவன் தான் சார் அப்படின்ற மாதிரி சொல்ல அவரும் கேட்கிறாரு, ஏன்பா இவர் கூட வம்புழுத்துக்கிட்டே இருக்க, உனக்கும் இவருக்கும் அப்படி என்னப்பா பிரச்சனை, இப்போ எதுக்குப்பா காரை வந்து இடிச்ச, சாரி அவரோட வண்டியை வந்து இடிச்ச உன்னோட காரை வச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவர்கிட்டயே முத்து தெளிவாக சொல்றாரு, சார் என்னோட கார் பிரேக் பிடிக்கல சார், நான் தான் சொல்றேன்ல அப்படின்ற மாதிரி சொல்ல அப்போ அருண்குமார் இருந்துக்கிட்டு, டேய் இங்கே வச்சு பேச நீ சரிப்பட்டு வரமாட்டா, முதல்ல நீ வண்டியில ஏறு, உன்னை இங்கே வச்சு பேசவே கூடாது, உன்னை டீல் பண்ண வேண்டிய இடமே வேற, நீ முதல்ல வண்டியில ஏறு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்துவை கார்ல ஏற சொல்றாரு. முத்து அப்பையும் சொல்றாரு, சார் என் மேல எந்த தப்பும் கிடையாது சார், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க சார் அப்படின்னு சொல்லி முத்து எவ்வளோ சொல்றாரு, கெஞ்சி பார்க்குறாரு. அவர் கேட்கவே இல்லை அருண்குமார். அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, யோ நீ என்னோட பைக் எடுத்து வந்துரு சார், நீங்க என்னோட அந்த காரை எடுத்துட்டு வந்துருங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு பெரிய ஷாக்கு. சார் என் கார்ல பிரேக் பிடிக்கல சார் அப்படின்ற மாதிரி அருண்குமார்கிட்ட சொல்றாரு. அந்த இடத்துலயாவது பிடிக்குதா இல்லையா செக் பண்ணி பார்க்கலாம் அந்த அருண்குமார். ஆனா ஒரு பதவியில ஒரு திமிரில தான் அருண்குமார் இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இவன் என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, அந்த ஒரு மைண்ட் தாட்டுக்கு அவர் வந்துட்டாரு. ஸோ அதனால முத்து என்ன சொன்னாலும் வேஸ்ட், அவர் கேட்க போறதே கிடையாது. முத்து கத்துறாரு, சார் அதுல பிரேக்கு கிடையாது சார், சொன்னா கேளுங்க சார் அப்படின்னு சொல்றாரு. பட் அருண்குமார் சார் இவன் என்னத்தையாவது உளறிக்கிட்டு இருப்பான் சார், சும்மா சொல்லுவான் சார், என் கூட ஒம்பளுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருப்பான் சார், இவன் கார்லலாம் பிரேக் நல்லா தான் சார் பிடிக்கும், நீங்க கார் எடுத்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்துவை ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிடுறாங்க. முத்து அப்பயும் புலம்பிக்கிட்டே தான் போறாரு, சார் கார்ல பிரேக் பிடிக்கல சார், தயவு செஞ்சு அவருக்கு ஏதாவது ஆயிரம் போதும் சார், சொல்லுங்க சார் அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. அருண் குமார் வந்து கேட்குற மாதிரியே இல்லை. ஏன்னா மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி அவருக்குன்னு ஒரு வே போட்டு அவர் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு அப்படின்றதுனால அருண்குமார் அந்த ஒரு கான்ட்ரவர்ஸ்குள்ளே வரல. ஓகேப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு முத்துவை கூட்டு போயிட்டாங்க. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா அப்படியே கட் பண்ணால் நம்ம ரோஹிணி கடையில் உட்காந்து சேல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அறுபத்தஞ்சாயிரத்துக்கு ஒரு கஸ்டமருக்கு வந்து டிவி வித்துட்டாங்க. எங்கள் கடை மாதிரி கிடையாதுங்க, உங்கள் கடை தான் அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஓஹோன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பிஸ்னஸ் நல்லாவே போய்கிட்டு இருக்குது. அண்ட் அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா மனோஜ் வராரு. மனோஜ் வந்து ரோஹிணி பார்த்தோன்னே செம்மையாக கத்த ஆரம்பிச்சிட்டாரு. நீ எதுக்கு இங்கே வந்த, உன்னை யார் இங்கே வர சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் இது நம்ம கடைடா, நான் தாண்டா உனக்கே வச்சு கொடுத்தேன், நீ என்னடா என்ன பார்த்து இப்படி கேட்குற அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை அம்மா சொல்லாமல் நீ இங்கே வரக்கூடாது, அம்மா உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்காங்க, அம்மா சொல்லாமல் நீ இந்த விஷயத்துக்கு வரக்கூடாது, நீ இதில் இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, நீ எதுக்கு தேவையில்லாமல் இந்த வேலையெல்லாம் பார்க்குற அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் இது நம்ம கடைடா, நான் தானடா பார்த்தாகணும், என்னடா நீ புதுசாக பேசுகிற அப்படின்ற மாதிரி சொல்ல, ரோஹிணி எல்லாமே ஓகே ரோஹிணி, நீ சொல்கிற விஷயங்கள்லாம் சரிதான், நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் பார்த்தனா அம்மா சொல்லாமல் இந்த பிரச்சனை முடியாமல் நீ கடைக்குள்ளே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் பண்ண ரோஹிணி சண்டை போடுறாங்க. ஏன்டா டேய் அப்போ சண்டை சண்டை சண்டைன்னு சொல்கிற, சண்டைக்காக நான் மட்டும் தான் போராடணுமா, ஏன் எனக்காக நீ போராட மாட்டியா அப்படின்ற மாதிரி இவர் இவர் ரோஹிணி கேட்குறாங்க. அதற்கு மனோஜ் இருந்துகிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, அதெல்லாம் கிடையாது ரோஹிணி, அதெல்லாம் செகண்டரி, பட் அம்மாவை நீ கன்வின்ஸ் பண்ணணும், அதுதான் உன்னோட வேலை, அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி அம்மாவை சந்தோஷப்படுத்தணும், அப்பா அம்மா வந்து உன்னை மன்னிக்கணும், அப்பதான் நான் உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, ஸோ ரோஹிணி ரொம்ப அப்செட் ஆகுறாங்க. இங்கே பார், நான் சொல்ற ஒரு விஷயத்தை கேளு, நான் ஒருத்தையே மட்டும் உனக்காக போராடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போறோம் அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போராடணும், எதுக்கு நீ என்ன மட்டும் கோர்த்து விடுற அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ நீ தானே போய் சொன்ன, நீ போய் சொன்ன, நீ மாட்டிக்கிட்ட, அதுக்காக எதுக்கு என்ன இன்வால்வ் பண்ற அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க ரோஹிணிக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. அப்போ டக்குன்னு வந்து அங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. இவங்க கத்தி பேசவும் அங்க இருக்கிற வேலை பார்க்குற ஆட்கள் எல்லாம் கூடிடுறாங்க. கூடினோடனே ரோஹிணி டக்குன்னு பில் எடுத்துட்டு போய் போய் முதல்ல டெலிவரி பண்ணுங்க, ஏதாவது ஒன்று பேசக்கூடாது, உடனே வந்துடுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாரையும் அனுப்பிச்சு விட்டுட்டு நம்ம மனோஜ்கிட்ட பேசுறாங்க. மனோஜ் இங்க பாரு, ஒரு விஷயத்தை தெளிவாக கேட்டுக்கோ, இது நம்மளோட லைஃப், நம்ம வாழ போறோம், ஸோ நீ தேவையில்லாத விஷயங்கள் எதுவும் பண்ணாத, நீ அப்படி பண்றதுனால உனக்கும் எனக்கும் இடையில நிறைய பிரச்சனைகள் வருது மனோஜ், ஸோ சொன்னா புரிஞ்சுக்கோ, நீ வந்து உங்கள் அம்மா விஷயத்தை கேட்க வேண்டியதா, உங்கள் அம்மா சொல்கிற பேச்சை கேட்க வேண்டியதா, அதுக்காக உங்கள் அம்மா சொல்கிற பேச்சை மட்டும் கேட்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஒழுங்கா என்ன நடக்குது, என்ன சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சு நீ நடந்துக்கோ மனோஜ் அப்படின்ற மாதிரி அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. ஆனாலும் மனோஜுக்கு அந்த விஷயம் மண்டையிலே ஏறலை. காரணம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு ரீசன் மட்டும்தான், விஜயா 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 என்ன விஷயங்கள் சொல்கிறாங்களோ அதை மனோஜ் வந்து அவரோட மண்டைக்குள்ளே நல்லா திணிச்சு அதை ஏற்றிக்கிட்டு அவர் அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. என்னைக்கு இந்த பிரச்சனையெல்லாம் மாறும் அப்படின்னா என்னைக்கு மனோஜை வந்து இண்டிவிஜுவலாக உன்னோட லைஃப் நீ என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விஜயா சொல்கிறாங்களோ அன்னைக்கு தான் இந்த பிரச்சனைகள்லாம் மாறும். அது வரைக்கும் இந்த பிரச்சனைகள் மாறாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இன்னைக்கு எபிசோடில் நடந்த சம்பவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அதுதானே முக்கியம். ஸோ நாளைக்கு எபிசோடில் நடக்க போகிற முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்றத நாளைக்கு எபிசோடில் தெரிய வரப்போகுது. அது எப்படி தெரிய வரப்போகுது அப்படின்னா இன்ஸ்பெக்டர் வராரு. இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து நம்ம அருண்குமார் இல்லாதது பொல்லாது, ஏன்னா அவர் போலீஸு, ஸோ போலீஸ்க்கு இன்னொரு போலீஸ் தானே சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ அருண்குமார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சார் இவன் வந்து குடிச்சிட்டு என் வண்டி மேலே இடிச்சிட்டான் சார், இவன் கூட உங்களுக்கே தெரியும் பல முறை வந்து இவனுக்கு எனக்கு பஞ்சாயத்து ஆகுது, ஆனால் இன்னைக்கு என்னை கொலை பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டான் சார் அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டை எக்ஸ்ட்ராவாக போட்டார். முத்து எதுக்காக இவரை கொலை பண்ண பார்க்கணும், ரெண்டு பேருக்கு இடையில சின்ன சின்ன வாக்குவாதங்கள் நடக்குது அப்படின்றதுக்காக முத்து வந்து அருண்குமாரை கொலை பண்ண முடியுமா? ஸோ அருண்குமார் பேசுறது இந்த இடத்துல எந்த இடத்துலையும் லாஜிக் இல்லாமல் தான் பேசிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ அந்த இன்ஸ்பெக்டரும் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படியா சரி ரைட்டு, இவன் மேலே முதல்ல எஃப்ஐஆர் போடு, எஃப்ஐஆர் போடுறதுக்கிட்ட முதல்ல நான் வர்ற வரைக்கும் இவனோட காரை வந்து இவன்கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. முத்து இன்ஸ்பெக்டர்ட்டையும் சொல்றாரு, சார் என் மேலே தப்பு கிடையாது சார், சொன்னா புரிஞ்சுக்கோங்க சார் அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர்ட்டையும் கெஞ்சி பார்க்குறாரு. இன்ஸ்பெக்டரும் கேட்குற மாதிரி இல்லை, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவரும் திட்டிட்டு போயிடுறாரு. அது போக தான் வர்ற வரைக்கும் கார் அவன் கைக்கு போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. இப்போ அருண்குமார் அண்ட் முத்து ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் மீட் பண்ணிக்கிறாங்க. எதிர எதிர ஏன்டா டே என்னை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து நீ தானே இந்த விஷயங்கள் பண்ற, உண்மையை சொல்லு, நான் வந்து உன்னை மன்னிச்சு கூட வரேன், இப்பயும் நான் வந்து உண்மையை சொல்லு, என்னை கொலை பண்ணணும் அப்படின்னு நினைச்சது உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ முத்து இருந்துகிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க பாருங்க, உங்க கூட நான் மோதணும் அப்படின்னா நான் நேரடியா மோதுவேன், என்னைக்கு வந்து நான் குறுக்கு வழி தேட மாட்டேன் அப்படின்ற மாதிரி முத்து எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. பட் அருண்குமார் இப்படிலாம் பேசினாப்ல நீ நல்லவன் அப்படின்றத நான் நம்பி உன்னை விட்டுருவேன் நினைக்கிறியா? கிடையவே கிடையாது. நீ எதுக்காக இந்த விஷயத்த பண்ண, என்னை எதுக்காக கொலை பண்ண பார்த்த அப்படின்றது முதற்கொண்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ என்னை கொலை பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நீ இந்த விஷயத்த பண்ணியிருக்க அப்படின்றது முதற்கொண்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால நீ நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே நடக்காதுப்பா, நான் என்ன நினைக்கிறேனோ அது மட்டும் தான் இங்கே நடக்கும் அப்படின்ற மாதிரி அருண்குமார் முத்துவை வச்சு மிரட்ட முத்து தெளிவாக சொல்லிட்டார், சார் ஒரு விஷயத்த நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, ஏன் காரில் உண்மையிலே பிரேக் பிடிக்கல, உங்கள் இன்ஸ்பெக்டர் சாரி உங்கள் கான்ஸ்டபிள் அவர் தானே வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காரு, ஸோ அவர் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரியுமா அதில் உண்மையிலே பிரேக் பிடிக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. இந்த விஷயம் யாருக்கு போயிருச்சு அப்படின்னா மீனாவுக்கு தெரிஞ்சிருச்சு, முத்து அந்த மாதிரி போலீஸ் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பமே ஒன்றா கூடிருச்சு. ஸோ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தான், அவர் ஆரம்பத்தில் காட்டுற கோபங்கள் தான் கடைசி வரைக்கும் அவருக்கு பிரச்சனையாக மாறுது அப்படின்றது தான் இந்த இடத்துல நிதர்சனமான உண்மை. அவர் ஆரம்பத்தில் இந்த அருண்குமார் மேலே கோவப்படாமல் சரியான விஷயத்த சொல்லி, இப்படி தான் சுச்சுவேஷன், இதுதான் இப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லி கரெக்டாக மூவ் பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்த இடத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. அது பிரச்சனையே இல்லாமல் ஒரு மாதிரி சுமூகமாக போயிருந்திருக்கும். அருண்குமாரும் சில இடத்துல புரிஞ்சுக்கிடுவாரு, ஓகே இவரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டு பேரும் எதிரெதிராக இருக்கிறதுனால, அண்ட் இதுக்கு முன்னாடி முத்து ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரில் போய்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஊதுக குடிச்சிருக்கியா செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒரு நல்ல குடிமகனா அந்த இடத்துல முத்து என்ன பண்ணியிருந்திருக்கணும், ஊதி காமிச்சிருக்கணும். ஸோ அவர் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னா விட போறாரு. அதையும் மீறி அவர் மேலே கேஸ் போட்டு உள்ள தள்ளுறதுக்கு எதுவும் ஆப்ஷன் இருக்குதா அப்படின்னு கிடையவே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம முத்து செய்யறதுனால தான் இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனைக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து நிற்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து பிரச்சனைகள் வந்துருச்சு, அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அதுதானே முக்கியம். ஸோ இப்போ முத்து வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் வராரு. அவர் எப்படி வராரு அப்படின்னா தலையில வந்து கெட்டு போட்டு வராரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரை போய் இவர் எங்கேயோ விட்டு இவர் தலையில அடிபட்டு அவர் வந்து நிற்கிறாரு. அப்போ அருண்குமார் அந்த கான்ஸ்டபிளை கேட்குறாரு, என்ன சார் எப்போ போனீங்க, இப்போ வந்திருக்கீங்க, தலையில் என்ன சார் அடி, வர்ற வழியில் எதுவும் பிரச்சனையா, எதுவும் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்போ அந்த கான்ஸ்டபிள் சொல்கிறாரு, சார் அவர் சொன்னது உண்மைதான் சார், அவரோட காரில் நிஜமாவே பிரேக் பிடிக்கல சார் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்நேரம் இன்ஸ்பெக்டர் வந்துடுறாரு. ஸோ பிரச்சனை வேற லெவலுக்கு போகுது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ இப்போ இன்ஸ்பெக்டர் வராரு, என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த கான்ஸ்டபிள் சொல்றாரு, சார் அவர் சொன்னது உண்மைதான் சார், அவர் கார் வந்து பிரேக் பிடிக்கல, அதனால தான் அவர் வந்து இந்த காரை இடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ இன்ஸ்பெக்டர், ஏய் என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல, உங்க ரெண்டு பேத்துக்கு பிரச்சனை தீர்த்து வைக்கிறதுக்கு தான் இந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்குதா, இப்போ மட்டும் கிடையாது, எப்பயுமே ரெண்டு பேரும் இதே பிரச்சனையா வந்துகிட்டு இருக்கீங்க, உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன பிரச்சனை, ஏன் ரெண்டு பேரும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒன்று நீ அவனை கம்ப்ளைண்ட் பண்ற, இல்லை அவன் உன்னை கம்ப்ளைண்ட் பண்றான், ஸோ உங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கா, மற்ற யாருக்குமே கிடையாதா அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் திட்டோ திட்டுன்னு ரெண்டு பேரையும் திட்டுறாரு. ஸோ அருண்குமாரை தான் எக்ஸ்ட்ராவா திட்டுறாரு. ஏன்னா அருண்குமார் தான் அந்த இடத்துல பொய் சொல்லியிருக்காரு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அருண்குமார் திட்டுறாரு, ஏன் அருண்குமார் இப்படி பண்றீங்க, உங்க பேர்ல நல்ல ஒப்பீனியன் இருக்குது, நீங்க ஒரு நல்ல நேர்மையான அதிகாரி அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா நீங்க என்ன பொய் கேஸ் போறதுலேயே குறியா இருக்கீங்க, எதுக்காக முத்து மேல உங்களுக்கு இவ்வளவு கோவம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் இல்ல சார் இல்ல சார் அப்படின்னு சொல்லி அருண்குமார் எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. பட் கேட்குற மாதிரி இல்லை அந்த இன்ஸ்பெக்டர். ஸோ நீங்க செஞ்சது தப்பு அருண்குமார், இப்படி பண்ணியிருக்க கூடாது, நீங்க முதல்ல முத்துட்ட மன்னிப்பு கேளுங்க, இதுதான் முதலும் கடைசியுமா, இதுக்கப்புறம் வந்து உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில வந்து பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் அதுவும் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரக்கூடாது, வந்தா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வந்து சத்தம் போடுறாரு. ஆனால் அவர் சத்தம் போட்டதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறீங்க? அருண்குமார் போயிட்டு எல்லாம் நீ பிளான் பண்ணி பண்ண மாதிரி கரெக்டாக நடக்குதுல்ல, உண்மை சொல்லு, என்னை இடிக்கணும் அப்படின்ற காரணத்துக்காகவே உன் வண்டியில் உள்ள பிரேக்கை வந்து அத்துட்டு வந்தியா, உபய சொல்லாமல் சொல்கிறான், நீ எதுக்காக வந்து பிரேக் அத்துட்டு வந்த, எனக்கு தெரிஞ்சு நீ கண்டிப்பாக உனக்கு வந்து நீ தெரியாமலாம் செஞ்சிருக்க மாட்ட, எல்லாமே தெரிஞ்சு நீ பக்காவாக பண்ணியிருப்ப அப்படின்றது எனக்கு நல்லா தெரியுது, ஆனால் இவங்களுக்கு யாருக்கும் புரியல, கண்டிப்பாக நீ ஏதோ பிளானோட தான் வந்திருக்க, ஏதோ திட்டத்தோட தான் வந்திருக்கு அப்படின்றத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ ஒழுங்கு மரியாதையாக நான் உண்மையை சொல்லிடு, இல்லை அப்படின்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அருண்குமார் சொல்ல, அப்போ முத்து சொல்கிறாரு, சார் உங்கள் கூட மோதணும் அப்படின்னா நேரடியாக நான் மோதுவேன் சார், இதுக்காக போயிட்டு நான் வந்து பிளான் பண்ணணும், உங்களை மர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்றைக்குமே நினச்சது கிடையாது. திரும்பவும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து வேணுக்கும்னே எந்த ஒரு விஷயம் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ என்னதான் சொல்லலை சொல்லலை இல்லை அப்படின்னு சொன்னாலும் நீ வந்து தான் பண்ணியிருக்க அப்படின்றத என்னால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. ஸோ எனக்கு நல்லாவே தெரியும் இதில் உன்னோட சதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அருண்குமார் முத்துவை பார்த்து சொல்ல, முத்துவும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்குறாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், ஒரு ஆள் வந்து உண்மையை சொன்னார் அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறணும். பட் பண்ணலை அப்படிங்கும்போது என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது. ஸோ முத்தும் சரி சார் உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. ஏன்னா முத்து மேலே எந்த தப்பும் கிடையாது, இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காரு இல்லைன்னா சொல்ல முடியாது. முத்து வந்து இது வரைக்கும் எந்த தப்பும் பண்ண கிடையாது, அருண்குமார் மட்டும்தான் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடியும் முத்து வந்து நிறையா தப்பான விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அதுவும் அருண்குமார் விஷயத்துலேயே நிறையா பண்ணியிருக்காரு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையில் முத்து பக்கம் எந்த தப்புமே கிடையாது. முத்து சொன்ன விஷயங்களை அவர் கொஞ்சமாவது கேட்டிருந்திருக்கணும். ஒருவேளை வந்து அவன் சொன்னது உண்மையாக இருக்குமோ, கார் நிஜமாவே பிரேக் பிடிக்காம இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கேட்டிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு இந்த அசிங்கம் வந்து அவருக்கு தேவை கிடையாது. ஏன்னா இன்ஸ்பெக்டர் நல்லா திட்டி விட்டாரு, ஏன் அருண்குமார் இப்படி பண்றீங்க, உங்களை ஒரு நேர்மையான அதிகாரின்னு நினைச்சேன், ஆனால் கடைசியில் பார்த்தா தான் தெரியுது நீங்க ஒரு வஞ்சன்ஸ் பிடிச்ச அதிகாரியா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து நல்லா திட்டி விட்டாரு. ஸோ இது வந்து உண்மையிலே அவருக்கு அசிங்கம் தான் சொல்லணும். ஸோ அதனால் அசிங்கம்லாம் இல்லை அப்படின்லாம் சொல்லிட முடியாது, உண்மையிலே இது அவருக்கு பெரிய அசிங்கம் தான். ஸோ இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நினைச்சோம், ஆனால் கண்டிப்பாக முடிய போகிறது கிடையாது. இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா பிரச்சனை கூடிக்கிட்டே தான் போகுது. எப்படா இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில பிரச்சனை முடியும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில கூடிக்கிட்டே தான் போகுது, குறையிற மாதிரி தெரியல. ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி எப்படியாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வாரத்துக்கு ஒரு பிரச்சனை பண்ணிடுறாங்கங்க. ஸோ அதுதான் நமக்கு காமெடியாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா எதுவும் சின்ன பிள்ளை மாதிரி தான், இவன் என்ன அடிச்சிட்டான் அவன் என்ன அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அருண்குமாரா இருக்கட்டும் முத்துவா இருக்கட்டும் ஆளுக்கு ஒரு பிரச்சனை எப்படியாவது இழுத்துட்டு வந்துடுறாங்க. ஸோ உண்மையிலே அதெல்லாம் ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா ரெண்டு பேரும் குழந்தைங்க கிடையாது. ஒருவேளை ஒரு தடவை அவங்க உட்காந்து பேசினாங்க அப்படின்னா ரெண்டு பேரோட குணம் என்ன அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிடும். அது போக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கே தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் பொண்ணு எடுக்க போறாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் இப்படி முட்டி மோதிக்கிட்டு இருந்தா கண்டிப்பா நல்லா இருக்காது. ஸோ என்னைக்கோ ஒரு நாள் ரெண்டு பேரும் நல்லா சேர போறாங்க, ஒற்றுமையா இருக்க போறாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ என்னைக்கோ ஒரு நாள் ஒற்றுமையா இருக்க போறாங்க அப்படின்றதுக்காக இப்போ முழுக்க முழுக்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஸோ சீக்கிரமே இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற சண்டைகள் எல்லாம் மாறணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறது நிச்சயமா வந்து பார்க்கறதுக்கே நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவங்க ரெண்டு பேரும் தேவையில்லாத ஏதாவது தேவையான ஒரு ரீசனபிளான காரணத்துக்காக சண்டை போட்டாங்கன்னா கூட சரி ரைட்டுப்பா, ஒரு நல்ல விஷயத்துக்காக சண்டை போடுறாங்கப்பா ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த ரீசன் கூட இல்லாமல் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் பார்க்கறதுக்கு வந்து காமெடியாக தான் இருக்குது. பட் இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னா நல்லா இருக்கும். அடுத்த பிரச்சனைகள் என்ன நடக்க போகுது அப்படின்றத இனி வர எபிசோடில் தெரியும், பார்க்கலாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கிட்ட ரோஹிணி பிரச்சனை தனி பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. ரோஹிணி வந்து இல்லை அப்படின்னா அங்கே கம்பெனியில் வேலையே நடக்க மாட்டேங்குது. மனோஜ்கே தெரியுது ரோஹிணி இல்லை அப்படின்னா இங்கே எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறம் என்ன, ரோஹிணியை கம்பெனிக்கு வர வைக்கிறதுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனோஜ் வந்து அடுத்தடுத்து வேலைகள் பார்க்க போறாரு. அண்ட் முத்து போய் தான் இன்னைக்கு பண்ண வீரக்கதை வீர தீர சாகசத்தை என்ன பண்றாரு அப்படின்னா இன்னைக்கு போய் வீட்டில் போய் சொல்றாரு. அதே மாதிரி அண்ணாமலைகிட்ட போய் எப்பா இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவம் நடந்துருச்சுப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணாமலையும் சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி கேட்க முத்து, மீனா அண்ட் சுருதி, ரவி எல்லாரும் வந்துட்டாங்க. ஸோ எல்லாரும் வரவும் எல்லாத்துட்டையும் அந்த கதையை சொல்கிறார். இந்த மாதிரி போனப்பா காரில் பிரேக் பிடிக்கல, அப்போ என்னாச்சு அப்படின்னா ஒரு பைக்கில் போய் பிடிச்சிட்டேன். பைக்கு யாரோடது அப்படின்னா அந்த கான்ஸ்டபிள் இருக்கார்ல மீனா, நம்ம எப்படி வம்பிழுப்பார்ல அவரோட பைக்கு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா என்னை தூக்கி ஜெயிலுக்குள்ளே போடுவேன் பிடிச்சிட்டு வச்சிட்டாரு. இன்ஸ்பெக்டரும் வந்து வண்டி தரமாட்டேன்ட்டாரு. எனக்கு ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டுருச்சு மீனா. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா கான்ஸ்டபிள் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு. நான் அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், அதில் பிரேக் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதை கேட்காம அவங்க போய் கடைசியில் இப்படி ஆயிடுச்சு மீனா, என்னை இன்ஸ்பெக்டர் மன்னிச்சு விட்டுட்டாரு. அது போக அருண்குமாரை நல்லா திட்டார் மீனா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில பிரச்சனை? ஏன்னா மீனாவும் சில சமயங்கள்ல அவங்களுக்கு எது சரி அப்படின்னு படுதோ அதை வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. அருண்குமார் மேல தப்பு இருக்குது அப்படின்னா அருண்குமார் குமார் மேல தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அருண்குமார் மேல தப்பு இல்லைன்னா தப்பு இல்லை உங்க மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லி மீனா சொல்லுவாங்க. ஸோ மீனாவோட கேரக்டர் நேர்மையான கேரக்டர் அப்படின்றதுனால அது வந்து எப்போ என்ன ஒர்க் பண்ணணுமோ அப்போ அந்த ஒர்க் கரெக்டாக பண்ணுது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்ப்பங்க இந்த பிரச்சனை இதுக்கப்புறம் எப்படி போகுது, எங்கே போய் என்ன மாறப்போகுது அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். அண்ட் இனி அடுத்தடுத்து நடக்கிற ஒவ்வொரு எபிசோடும் தரமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போதானே கதை ஆரம்பிச்சிருக்குது, இனிமே தான் சுவாரஸ்யமாக போக போகுது. ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்கு மருமகனாக போகிறாங்க. அண்ட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் ஹைலைட்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், சீக்கிரமே நம்ம சீதா வந்து அருண்குமாரை எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மீனாவை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, யார் அந்த பையன், நாங்கள் பார்க்கணும் அந்த பையனை அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்றப்ப சீதாவுக்கு வேற ஆப்ஷன் தெரியல. அண்ட் சீக்கிரமே வந்து நான் அருண்குமார் உங்க எல்லாருக்கும் முன்னாடி நான் கூட்டு காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. ஸோ நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கு, கணக்கும் மாறுமா, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. நிச்சயமா எல்லாரும் முன்னாடியும் கொண்டு போய் நிறுத்துவாங்க. நிறுத்தினதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அதுதானே ஹைலைட்டு, அதுதான் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, சீதா எப்படி இந்த பிரச்சனை ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்றது இனி வர எபிசோட்ல தெரியும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.